பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நிமிடத்தில் ஒரு நற்செய்தி என தலைப்பிங்களால் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாஅத்து தொழுகை, ஒரு ஆணை பொறுத்தவரையிலே ஒரு ஆண் ஜமாஅத்தோடு தனது ஐங்கால தொழுகையை நிறைவேற்றுவதை ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள். ஆர்வப்படுத்துவதோடு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாமல் என்ன செய்கிறார்கள், அதற்கு நன்மையை சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு நன்மை என்று சொன்னால், புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சலாத்துல் ஜமாஅத்தி அஃதலு மின் சலா சலாத்தில் ஃபர்தி பிசபிஉ வைஷ்ரீன தர்ஜா. அதாவது தனியே தொழுவதை விட ஜமாஅத்தோடு தொழுவது ஒரு முஸ்லிமுக்கு வந்து இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை கொண்டு வந்து தரக்கூடியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் எப்பொழுதுமே ஜமாஅத்து தொழுகையை வீணடிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடக்கூடாது. ஜமாஅத்து தொழுகையை அந்த நேர காலத்துக்கு சென்று ஜமாஅத்தோடு நிறைவேற்றுவதன் மூலமாக இந்த பாரிய நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். அந்த ஒரு ஆர்வம் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். பள்ளி வாயிலை நோக்கி விரையக்கூடிய ஹையா அலஸ் ஸலா ஹையா அலல் ஃபலா, தொழுகையின் பால் விரைந்து வாருங்கள், வெற்றியின் பால் விரைந்து வாருங்கள் என்று முஅத்தின் அழைக்கின்ற பொழுது அந்த பள்ளிவாசலை நோக்கி விரைந்து சென்று ஜமாஅத்து தொழுகை நிறைவேற்றக்கூடிய மக்களாக மாறுவோம். இந்த நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக என்னை உங்களை ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.